Hello friends, welcome back to S M Aimpon collections. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நியூ அரைவலுங்க. ஐம்பொன் டாலர் செயின்ஸ் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன். யாருக்கு எந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலுமே சீக்கிரமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாட் செல்லிங்கில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பால்ஸ் வச்ச மோப் செயின் கலெக்ஷன் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி மோப் கூட வந்திருக்கு. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஐமன் இயரிங் தாங்க. எனக்கு இயரிங் நல்லா லாங்காக போட பிடிக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த இந்த இயரிங் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இதில் நிறைய கலர்ஸ் கூட இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, ஃபுல் ருபி இருக்குது, ஃபுல் எம்ராய்டு இருக்குது, மல்டி இருக்குது, ruby with white ruby with white இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர் இருக்குது, எம்ராய்டு வித் ஒயிட் இருக்குது, ப்ளூ வித் ஒயிட் இருக்குது. நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்து உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். பாய்.